ஓ அம்மா டை எட் சீக்கிரம் வாம்மா என்ன காபாத்து பட்டுக்கு கொண்டு நீயா என்ன வேற என்ன கிடைக்கல பால் எல்லாம் மம்மி உள்ள

என்னடா என்னடா டே என்ன பண்ண சொல்ற போய் அவளை சமாதானப்படுத்தி நான் அடிச்சுட்ட அது எனக்கு வராது நீ அந்த சின்ன பையன் அடிச்சுட்டியா அதனாலதான் ஒண்ணு

எதுக்காக மறுபடியும் வந்து நம்ம நிம்மதியை கெடுக்கிறா எங்க அப்பா அம்மா எல்லாம் பகச்சிட்டு நீங்க தான் கதேன உங்கள நம்பி வந்தா நீங்களும் என்ன வெறுத்தீங்க நான் எங்க போட்டோ நான் ஏமா உன்னை வெறுக்கற என்ன காயத்ரி நீ இது பாரு நடந்தது என்னன்னு தெரிஞ்சாதான் நீ என்ன புரிஞ்சுக்குவ சுமதி வேற யாரும் இல்ல என்னோட சொந்த அத்தை பொண்ணு சின்ன வயசுல இருந்தே செல்லம்மா வளர்ந்துட்டா கொஞ்சம் பிடிவாதம் ஜாஸ்தி எங்க அப்பாவோட கட்டாயத்துல அவளுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்ட கல்யாணம் ஆயி சந்தோஷமா தருந்தோம் ஆனா அதுக்கப்புறம் தான் சுருதியோட குணத்த பத்தி கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்டேன் அடடே வாங்க வாங்க என்னய்யா மளிகை லாண்டிரி பால் எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கிறீங்க இன்னைக்கு ஏதாவது வந்தா ரெண்டாம் தேதி மளிகை இன்னைக்கு தேதி பணம் எல்லாரும் தேடி எனக்கு கூட பால் பாக்கி ஆயிரம் ரூபாய் தரணும் பொண்டாட்டி ஹாஸ்பிடல்ல

என்னம்மா விளையாடுறிய மாசம் ஆனா ஆறாயிரம் ரூபாய் அவங்களை செட்டில் பண்ணும் இல்லையா அதை விட்டுட்டு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேங்கிற கட்ட பொண்டாட்டி ஒரு புடவை வாங்குறதுக்கு கூட உரிமை இல்லையா அது என்கிட்ட சொல்லிதான் நான் வாங்கி கொடுத்துருப்பேன் அதை விட்டுட்டு அவங்க வீடு தேடி வந்து பணம் கேட்கற அளவுக்கு பண்ணிட்டே அசிங்கமா இல்ல அசிங்கமா யார் பண்றதா அசிங்கம் நீங்க பண்றதா அசிங்கம் பொண்டாட்டியே கடைக்காரங்க முன்னாடி நிக்க வச்சு அசிங்கப்படுத்துறீங்களே நீதான் அசிங்கம் உங்க குடும்பம் தான் அசிங்கம் இப்போ என்ன வேணும் அந்த புடவை எடுத்துக்கங்க

சுமதி சுமதி வாப்பா சுமதி யாரோ சுரேஷ்னு அவ கூட படிச்ச ஃப்ரெண்டா ஊர்ல இருந்து காலையில வந்தான் அவன் கூட வெளியில போயிட்டு வரேன்னு போன பொண்ணு சாயங்கால ஆகுது இன்னும் வரலப்பா சரி காபி எடுத்து எப்பா நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காத அந்த மோட்டார் பைக்ல பின்னாடி உட்கார்ந்து ஜோடியா போனாங்க தெருவுல உள்ளவங்க எல்லாம் ஒரு மாதிரியா பார்த்தாங்கப்பா ஃப்ரெண்ட்னு சொல்றே மோட்டார் பைக்ல போறத வந்து அப்படி தான் உட்கார்ந்துட்டு போறோம் போமா காபி எடுத்து வா போ நாங்க சண்டி விலந்து வரோம் உங்க கிட்ட ஒரு சின்ன பேட்டி உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் சார் எனக்கு பிடிச்ச ஹீரோயின் சௌந்தர்யா மேடம் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார் மேடம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஓகே உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச பாட்டு ஏதாவது ஒன்னு சொல்லுங்களே பழைய பால சுத்தி சுத்தி வந்தீங்க எனக்கும் பிடிக்கும் இவருக்கும் ரொம்ப பிடிக்கும் Thank you, madam. <laughs> Thanks. Thank you, sir. இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் பிடிச்ச படையப்பா படத்துல இருந்து ஒரு பாடலை ஒளிபரப்புறோம் பாருங்க இவர் தான் ஃப்ரெண்ட் சுரேஷ் சுரேஷ் குட் ஈவினிங் சார் சார் டைம் ஆச்சு நாளைக்கு வர சார் வாய் சுமதி உனக்கே நல்லா இருக்கா என்ன பண்ண என்ன பண்ணீனியா தெருவில் இருக்கிறவங்கள ஒரு மாதிரியா பேசுறாங்க நம்ம குடும்ப கௌரவம் என்ன அப்பா சும்மா இருங்கப்பா எதுக்கு சும்மா இருக்கணும் அவ பண்றதெல்லாம் சரியங்கறியா இப்போ இப்போ நான் என்ன பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட் கூட பைக்ல போனது தப்பா நான் என்ன அவரோட லாட்ஜ்ல ரூம் போட்டு கொஞ்சிட்ட வர அடி பாவி அத வேற செய்வியா பின்ன ஆளு ஆளுக்கு என்ன நிக்க வச்சு கேவி கேட்டிட்டு இருக்கீங்க நான் உங்க எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கணுமா சுமதி என்ன பேச்சு பேசுற தாயில்ல பொண்ணாச்சேன்னு உன்னை செல்லம் கொடுத்து வளத்தேன் அதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு வரலாம் உன் மாமனார் மாமியார் உன்ன ஒண்ணு கேட்க கூடாதா இதா நீ குடுக்க மரியாதையா மரியாதை பத்தி எனக்கு தெரியும் சுமதி பேசாம இருங்க என்னங்க

உடனே இவர்கிட்ட இருந்து எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுங்க அடியே என்னடி சொல்ற நீ ஆமா நீங்க எல்லாரும் சேர்த்து எனக்கு கொடுமை படுத்துறீங்க இந்த கொடுமை என்னால தாங்க முடியாது தாங்க முடியாது தாங்க முடியாது நல்லவேளை அந்த சுரேஷ் என் ஃப்ரெண்ட் இப்போ வந்தா அதே ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருந்தா இந்த பைத்தியல வளர குழந்தைக்கு ஆவந்தா பேடி நீங்க எல்லாரும் சேர்த்து கதை கேட்டீங்க